அன்பு தமிழ் உறவுகளே, நியாய விலைக்கடை என்னும் மாய விலைக்கடையில் நான் பட்ட காயங்களை கவிதையாக சொல்கிறேன், கேளுங்கள். ரேஷன் என்னும் மருந்து கடையில் அரிசி என்னும் மருந்து வாங்க வரிசையில் நிற்கிறார்கள் வறுமை என்னும் கொடிய நோயாளிகள். வறுமை நோய்க்கு சிக்கன கட்டணத்தில் சிகிச்சை தர அரசு நடத்தும் சிறப்பு முகாம் ரேஷன். வறுமை நோய்க்கென்றே வைத்திருக்கும் மருந்துகளை சில நேரம் ஊழல் பெருச்சாளிகள் உண்டு கொழுத்து உப்பி விடுவதும் உண்டு. ஓஹோ ஹோவென்று ஊழல் பேய் ஓயாமல் ஆடினாலும் அந்த ஊழல் பேயை ஓட்டிவிட பகுத்தறிவாளனுக்கும் மனத்திடமில்லை, மெத்த படித்தவனுக்கும் வைத்தியம் புரியவில்லை. மொத்தத்தில் ரேஷன் ஒரு ஊழல் பேய் உண்டிக் கொண்ட ஒய்யார கூடாரம். 3 மணி நேரம் கொளுத்து வெயிலில் முக்காடிட்டு காத்திருந்தாள் மூதாட்டி ஒருத்தி 3 லிட்டர் மண்ணெண்ணெய்க்காக. திடீரென்று வந்த ஒருத்தி கியூவில் நிற்காமலே வெயிலில் வேகாமலே துரத்தி பிடித்து துருப்புச் சீட்டு வாங்கி 20 லிட்டர் மண்ணெண்ணெய் இருத்தி கொண்டு எக்ஸலில் பறந்தாள். எப்படி முடிந்தது அவளால்? இப்படி நடப்பது பல நாள். இதற்கு எவரோ இருக்கின்றார் பக்க பலமாய். 1 ரூபாய் அரிசிக்கு தெருக்கோடி வரைக்கும் அரிசி நிற்கும் நெருக்கமாய். அதில் குறுக்கே ஓடிச்சென்று குதர்க்கங்கள் பல பண்ணி நெருக்கத்தில் சிக்காமல் நேக்காக பில் வாங்கி நறுக்கென்று பொருள் வாங்கி வெடுக்கென்று போவார்கள் சில பேர்கள். பாதி நேரத்தில் பொருள் தீர்ந்ததென்ற செய்தி ஒன்று வந்து வீதி வரை நின்று வெயிலில் காய்ந்தவரை சோதனையில் ஆழ்த்தி சோர்ந்து விழ பண்ணும். நியாயங்கள் அற்று போன கடைதான் நியாய விலை கடையோ? நீங்கள் அறிந்திருந்தால் சொல்லுங்கள் மக்களே.